ஒரு பாட்டு விஸ்வநாதன் சாருக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கிறோம் வாகினி ஏ தியேட்டரில். டீ பிரேக்கில் கண்ணதாசன் சார், விஸ்வநாதன் சார், நானும் உட்காந்துட்டு டீ சாப்பிட்டு இருக்கும்போது பாலச்சந்தர் சார் ஓட படம், நான் இப்படி இருக்கேன், அவர் எதிர்க்க உட்காந்துருக்காரு. பாலு கொஞ்சம் பின்னால் திரும்பி பாரு அப்படின்னார். திரும்பி பார்த்தேன், யாரோ நாலு கிட்ஸ். அப்போ நான் ஒரு அஞ்சு வருஷம் அவங்களுக்கு பெரியவன், அதனால தான் கிட்ஸ்ன்னு சொன்னேன். பார்த்துட்டு என்ன சார்? இல்லை இல்லை கொஞ்சம் அந்த அந்த கருப்பு ஷர்ட் பேண்ட் போட்டுன்னு அவனை பாரு அப்படின்னார். பார்த்தேன், ரொம்ப சாதாரணமாக இருந்தார், ரொம்ப அன்கம்ட் ஹேர், ஒரு ஒரு ஜென்டில்மேன் வாஸ் ஸ்டாண்டிங் there. என்ன சார் அவர் பற்றின்னு? உனக்கு ஒன்றுமே வித்தியாசமாக தெரியல. இல்லை சார், அவர் நாலு பேரில் அவர் ஒருத்தராக இருக்காருன்னு. டேக் my words Balu, ஒரு நாள் வந்து அவன் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டுமே இல்லை, இந்தியா இண்டஸ்ட்ரியவே ஆள போகிறான் அப்படின்னு சொன்னார் அவர்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. வெளியில சொல்லிட மாட்டீங்களே. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. ஆண்டவன் துணை உனக்கு எப்பவும் இருக்கும். ஜெய் ஹிந்த். என் மனசுக்கு எது சரியான பட்டுன்னு படுறதோ அதை டக்குன்னு சேர. இன்னைக்கு இப்படி இருப்பேன் நேத்து எனக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்க போறேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா பல பேர் சொல்றாங்க நான் அப்படி இருக்க போறேன் இப்படி இருக்க போறேன். நான் நான் சொல்றேன், நம்மளை படிச்ச ஆண்டவனுக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும் யாரு எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு. நேத்து என்ன கூலியா வச்சிருந்தா இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு இது தோல்வியா? தோல்விதான் ஒவ்வொரு மனுஷனுடைய வெற்றிக்கும் முதல் படி. அதை தெரிஞ்சுக்கோ. துக்கத்தையும் சந்தோஷத்தையும் சமமா எடுத்துக்கணும் தான் உண்மையான மனுஷன். கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் மத்தவங்க. இது எனக்கு பிடிச்சிருக்கு. இதை பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும். <laughs>